வணக்கங்க. நான் உங்கள் ஏர்முனை ராஜ்கரன், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாரம். நாம் இன்றைக்கி இயற்கை இடுபொருள் பற்றி பார்க்கலாங்க. முதல் இயற்கை விவசாயம் ஏன் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நஞ்சில்லாத உணவு கிடைக்கப்படுறதுக்கு உறுதி செய்கிறதுக்காக நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வரோங்க. மண் வளத்தை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வரோங்க. சாகுபடி செலவை குறைக்கிறதுக்கு நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வரோங்க. இந்த எல்லா கூற்றுமே வந்து இயற்கை விவசாயத்தில் சாத்தியங்க. சாகுபடி செலவும் கம்மி, நஞ்சில்லாத உணவும் கிடைக்குங்க, மண் வளத்தையும் மேம்படுத்தலாங்க. இப்போ நம்ம இயற்கை இடுபொருளில் இன்றியமையாதது ஒன்றுன்னு பார்த்திங்கன்னா மீன் அமிலம். இது மிகவும் சுலபமாக செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு 35 லிட்டரு கொள்ளளவு கொண்ட ஒரு ட்ரம்முங்க. மீன் அமிலத்திற்கு வந்து தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா மீன் கழிவு, நாட்டு சர்க்கரை, இந்த இரண்டு இருந்தால் போதுங்க. 21க்கு 21 நாளுக்கு மேலே இதை எடுத்து பயன்படுத்தலாங்க. 21லேருந்து 27 நாள் வரைக்கும் வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். 1.5 வருடம் வரைக்கும் இது நம்மளுக்கு நல்லா பாதுகாத்து வச்சுருந்தோம்னா இதை நம்ம அனைத்து பயிர்களுக்குமே வந்து நீர் வழியாகவும் கொடுக்கலாம், தெளிப்பான் மூலியமாகவும் தெளிக்கலாங்க. இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான உபகரணங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்முங்க. இந்த பிளாஸ்டிக் ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா மீன் கழிவு எவ்வளோ லிட்ரு நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 20 கிலோ மீன் கழிவு போட்டிங்கன்னா 20 கிலோ நாட்டு சர்க்கரை. இதை போட்டு 21 நாள் வரைக்கும் வச்சுருக்கணும். 10 நாளுக்கு ஒரு தடவை இந்த கேஸ் வெளியே போகிறதுக்காக நம்ம திறந்து மூடணுங்க. இது பார்த்திங்கன்னா நான் இப்போது இது செஞ்சு ஒரு 8 முதல் 9 மாதங்களாச்சு. நம்ம அனைத்து பயிர்களுக்குமே இது நீர் வழியும் கொடுக்குறோங்க. தென்னைக்கு கொடுக்குறோம். தென்னைக்கு கொடுத்தா அந்த குறும்பை உதர்வு இது எல்லாமே வந்து தடுக்கலாங்க. அனைத்து பயிர்களுக்குமே கொடுக்கலாங்க. குறிப்பிட்ட பயிர்கள்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. இது நல்ல வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும், பூச்சி விரட்டியாகவும் செயல்படுங்க. நன்றி, வணக்கங்க.